பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடும். போடா.
ஹலோ, யார் சார் பேசுறீங்க?
ஆ வணக்கங்க. நாங்க குண்டக்க மண்டக்க டிவிலேருந்து பேசுறோம். எங்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தீங்களே சாமியார் இன்டர்வியூ எடுக்கணும்னு. நீங்க ரெடியா இருக்கீங்களா? நாங்க வரலாமா?
ஆமாம் சார், ஒரு நிமிஷம் இருங்க. சாமியார் தியானத்தில் இருக்காரு, கொஞ்சம் கேட்டு சொல்றாங்க. லைன்ல இருக்கு சார்.
ஆ சரிங்க.
சேனல்லேருந்து பேசுகிறாங்க, வர வச்சிடலாமா?
சார் வந்துடலாம் சார்.
ரொம்ப நன்றிங்க. நாங்க வந்து சேர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுங்க. நீங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. நாங்க வந்தது இன்டர்வியூ ஆரம்பிச்சிடலாங்க.
ஓகே சார், வாங்க சார், வெயிட் பண்ணுறோம். அவங்க வரத்துக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா? இல்லை நீ விகேஆர் வச்சு பேசலாமா?
இவ்வளவுதானே?
ம்
Don't disturb, I am in important meeting.
வாங்க வாங்க. தம்பி எப்படி இருக்கிற?
அண்ணே நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
கழுதை எனக்கு என்னப்பா போற, அங்க அமுதபானமோ சொராபானமோ அடாடாடாடா இந்த லோகமே அற்புதம். அது போட்ட என்னையா வர சொன்ன
உங்க குரலை கேட்கலாம்னு வர சொன்னேன்.
அழுதே. அததான் யூடியூப் திறந்தா ஆயிரம் வர ஆயிரம் படம் வருதே,
என்னதான் யூடியூப்ல வந்தாலும் போனாலும் உங்கள் குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதான் ஒரு தடவை நேரில் வர வச்சு உங்கள் குரலை கேட்கலான்னு வர வச்சேண்ணே.
விட மாட்டியே.
ஆமாண்ணே,
சரி, என்ன படம் வேணும்? லட்சுமதி அதுவா?
நல்லா இருக்குண்ணே. கல்யாண ராமண்ணே.
கல்யாணம் கமல் வேணுமே.
கமல்
அப்போ ஒண்ணு பண்ணு, கமலா நீ பேசு, நான் நானா பேசுறேன். என்ன பேசுறியா?
அண்ணே, எனக்கு சுட்டு போட்டாலும் கமலை மாதிரி பேச வராது. ஒண்ணு பண்ணுங்க, நீங்களே கமலா வர வச்சு பேசுறீங்க.
அடப்பாவி, இந்நேரம் கமல் எங்க இருக்கா? அப்படி மீட்டிங்ல இருக்காரோ இல்லை ஷூட்டிங்ல இருக்காரோ? அந்த தம்பி நான் கூப்பிட்டா வரும். தம்பி தம்பி
வந்துருச்சு.
வராரு வராரு, வாங்க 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 வாங்க. என்ன சாமி பிள்ளை இப்ப வந்து கூப்பிடுறீங்க? அதே குரல் அப்படியே. தம்பி இப்ப அளவு மாறல. அந்த காலத்துல நம்ம கல்யாண ராமன் நடிச்சல அந்த வசனம் கேட்கிறாடி பேசுவோமே பேசுவோமே. உலகே மாயம் வாழ்வே மாயம். நான் கல்யாணம் ஒழுங்கா காய்கறி வெட்டு, இல்ல வப்ப தட்டை தூக்கி ஏன் மூஞ்சில எறிவா. அப்படிதான் வெட்டு வெட்டு.
மனசே சரியில்லை.
என்ன பொல்லாத மனசு அது வந்து செம்பொருளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது.
அப்படின்னா என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
அந்த மாதிரி முடிவுக்கெல்லாம் போயிடாது. கல்யாணம் நீ அசந்து படுத்து தூங்கு. இந்த சினிமாவில் ஆடி பாடி வருவாங்க, கல்யாணம் கூட அதோட செம்ப வருவா, கட்டி பிடிச்சி பிடிச்சி முத்தம் கொடுக்குது, காதல ஆட்டோமேட்டிக்கா வந்து ஐயோ, அப்புறம் என்ன செய்யறது? அப்புறம் நீயா செய்யற, அவளா பார்த்துட்டு போறா. சாமி பிள்ளை சாமி பிள்ளை எனக்கு சீக்கிரம் சமையல் செஞ்சு போட்டுரு. ஏன் கடவுள ஒரு தெம்பு வேணாம். <laughs> நீ ஒரு வம்பான ஆளியா. எப்படி பாத்தியா, கமல் பிச்சு உதறினாரு.
பிரமாதம், பிரமாதம்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் புறப்படுறேன். ராமா கோவிந்தா கோவிந்தா.
நீ போய் தூங்குடா, இந்த போட்டு உயிரை வாங்காத.
அதுக்குள்ள போயிட்டாரா?
அப்பவே போயிட்டாங்கடா. ஏய், என்னடா யாரும் வராங்கன்னு சொன்னேன், அரை மணி நேரத்துல இன்னும் காணமேடா.
யாரு யாரு?
யாரு? நீ தான் ஏதோ டிவி காரங்க வந்தாங்க எடுக்கிறாங்க நீ.
ஓ அதுவா, நீ வந்துட்டே இருக்காங்கடா.
ஆ சரி சரி.
ஒன்னு பண்ணு, அதுக்குள்ள நீ கெட்டப்பா சேஞ்ச் பண்ணி ரெடி ஆகி ஜம்புனு வா, கம்பீரமா.
ஆயிடும்டா. ஆனா இந்த முகத்தை எல்லாரும் பார்ப்பாங்களா?
அருமையா பாப்பாடா, பிரமாதமா அடிக்க வைக்கிறேன். போதுமா?
பணம் காசு
வரும், வந்து சேர கொட்டம் எல்லாம் வரும் வரும் வரும்.
நகைடா போட்டு.
வந்தவன முதல் வேலை தான்
சரிடா, முதல் வேலை
கெட்டப்ப சேஞ்ச் பண்ணு.
பண்றேன்.
ஆமா ஓகே.
டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்,
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.